தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடருவதும் உன் அருளால், அடக்கம் அனைத்துமே உனக்குள்ளே, நீ அடக்கமாகிடுவாய் மனத்துள்ளே. ஆதம் பெறும் மக்கள் எல்லாத்திலும் நம்மை அன்பு கொண்டே வேத நபி ரசூல் உம்மத்தாக்கின அந்த வெகு நன்றிக்கு பாதம் மேலும் சிரம் கீழுமாய் 10 100 ஆயிரம் ஆண்டுகள் ஓதி தவங்கிடந்தாலும் போதாது அவனன்று உகந்ததற்கே என்று எடுத்து சொன்ன ஞான மாமேதை பீரப்பா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சிறப்பை சொன்ன இந்த வரிக்கு நிகராக தமிழ் இலக்கியத்தில் வேறு எந்த புலவராலும் சொல்ல முடியாது. அடுத்து அப்பாவுடைய தர்காவில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்கிறது. முஹியுத்தீன் ரலியல்லாஹு அவர் பெற்ற பேரும் ஆதமன் அலைஹிஸ்ஸலாம் என்று குத்துபநாயகம் வரையிலும் உள்ள அந்த ஞான சுடர்களை எடுத்து சொல்லி அவர்கள் பெற்ற பேரும் எமக்கு வேண்டுமென்று கூறுகிறார்கள். என்னை பற்றி இரண்டு வார்த்தை. தமிழ்நாட்டில் இந்த எளியவன் தேங்காய்பட்டணம் என்ற கடலோர கிராமத்தில் மர்ஹூம் எம்.ஏ. முஸ்லியார் நவ்வரல்லா மர்கது அவருடைய மகனாக பிறந்த இந்த எளியவன் தமிழ்நாட்டில் அறிமுகமாவதற்கு காரணம் குத்துபுல் அக்தாபு கௌசுல் அலம் ஷேகுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அருளாசிதான். எப்படி என்றால் 1981ஆம் ஆண்டு நான் ஒரு பாமாலை எழுதினேன். அதனுடைய மகத்துவம் அப்போது எனக்கு தெரியாது. உங்களுக்கெல்லாம் தெரிந்தவர் ரவணசமுத்திரம் எம்.எம். பீர் முகமது சாஹிபு சட்டமன்றத்தில் கூட குத்துபநாயகத்துடைய பெயரை சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞர் கேட்டார். அவரை பார்த்து நபிகள் நாயகத்துடைய பேருக்கு பின்னால் ஒரு பேரை சொன்னீர்களே, யார் என்று கலைஞர் கேட்டார். எப்போது மேலப்பாளையம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக 67இலே எம் பீர் முகமது சாஹிபு தேர்ந்தெடுக்கப்பட்டு எந்த விழா மேடையிலும் குத்துபநாயகத்தை சொல்லாமல் அவர் பயான் இல்லை. சட்டமன்றத்தில் சொன்னவுடன் வியப்படைந்த கலைஞர் கேட்டார், நபிகள் நாயகம் பேர் எங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் இன்னொரு பேர் யார் என்றவுடன் நாகூரில் அடங்கப்பட்ட மகானுடைய 10ஆம் தலைமுறை பாட்டனார் என்று சொன்னார். அந்த எம்எம்பி ஒரு நாள் என்னிடத்தில் சொன்னார், தம்பி மஹபூபு சுபஹானி ஒரு பாரசீகர், பாரசீக நாட்டை சார்ந்தவர். இந்த பீர் முகமது ஒரு ரசிகர், பாடலின் ரசிகர். எனவே மஹபூபு சுபஹானியின் பாரசீகருடைய வாழ்க்கை இந்த ரசிகனாகிய பீர் முகமதுக்கு பாட்டாக்கித்தா தம்பி, பாட்டாக்கித்தா. நீ உமறு புலவராக உருவாகி பாட்டாக்கி தந்தால் நான் சதக்கத்துல்லா அப்பாவாக உரை தருவேன் என்றார்கள். அப்படி அவர் தந்த உரையில் நான் பாடல் ஏற்றினேன். 300 கன்னிகள். அதனுடைய மகத்துவம் எழுதிய போது எனக்கு தெரியாது.
1980ஆம் ஆண்டு வாணியம்பாடிக்கு சென்று என்னுடைய இரண்டாம் தமிழாசான் கவிக்கு அப்துல் ரஹ்மானிடம் அதை கொடுத்தவுடன் அவர் அதிர்ந்து விட்டார். என்ன முல்சாம், 400 வருடங்களாக இயற்றப்பட்ட தமிழ் இலக்கியத்தில் 20ஆம் நூற்றாண்டில் இது ஒன்று என்றார். இரண்டு, என்னுடைய ஆசான் இறைவனுடைய மும்மணி மாலை முஹியுத்தீன் அதற்கு பிறகு இதை சொன்னார். இப்போது கும்பகோணத்தில் நடைபெற்ற இஸ்லாமிய அனைத்துலக மாநாட்டில் கவிக்க ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். எத்தனை கவிஞர்கள் தெரியுமா? 876 கவிஞர்கள் அதில் இடம்பெற்றார்கள். துவா செய்யுங்கள், 875 பேர் இப்போ துனியாவில் இல்லை. கடைசியில் மறைந்தவர் என்னுடைய ஆசான் இறையிருக்குமணி பேராசிரியர் காவன் அப்துல் கபூர் சாருடைய பேர் உண்டு, அதில் எளியவனும் பேருண்டு. 876 புலவர்களில் கவிஞர்களில் 875 பேரும் இந்த துனியாவில் இல்லை. எளியவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஆயுள் இன்னும் நீடிக்க வேண்டும், இன்னும் தீனுடைய ஹிதமத்தை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலின் புகழை, அந்த ரசூலின் நேசரின் புகழை பாட வேண்டும், எழுத வேண்டும். எல்லோரும் துவா செய்யுங்கள் என்பதைத்தான் இந்த ஏற்புரையாக கூறுகிறேன். ஒரு தகவல் மட்டும் சொல்கிறேன். இமாம் புகாரி ரஹமத்துல்லாலியுடைய விருது அக்டோபர் 30ஆம் தேதி ரஹமத்து பதிப்பகம் வழங்கியது. அந்த விருதில் இமாம் புகாரிக்கும் எனக்குள்ள தொடர்பு 23ஆம் கண்ணி. இமாம் புகாரி ரலியல்லாஹு பயின்றவர், அவரிடம் பயின்றவர், அவரிடம் பயின்றவர், எளியவன் 23ஆம் கண்ணி. இங்கே ஷாஹு வலியுல்லா முஹத்திர் ரஹமவுல்லாவுடைய விருது வழங்கப்பட்டது. அவர்களுக்கும் எனக்குள்ள தொடர்பு 8வது கண்ணி. உதாரணமாக என்னுடைய உஸ்தாது ஜக்கரியா ஹஸ்ரத், அவருடைய உஸ்தாத் அமானி ஹஸ்ரத், அவருடைய உஸ்தாத் அல்லாமா அலா ஹஸ்ரத் பாக்கியா துபானி, இப்படி 8வது கண்ணியில் எங்கே போய் சேருகிறோம்? ஷாஹு வலியுல்லா அவர்களை சென்றடைகிறோம். இந்த மகத்தான இந்த விருதை தந்த மாவட்ட ஜமாஅத்துலமா சபைக்கு என் மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். குமரி என்றாலே கொஞ்சம் கூனி குறுகி நிற்பார். தமிழ்நாட்டில் குமரி இப்போது நிமிர்ந்து நிற்கிறார். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் 39 மாவட்டம், 39 மாவட்டத்தில் யான் அறிந்தவரை பெரம்பலூர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த 3 மாவட்டத்துக்கு தான் தலைமை அலுவலகம் இருக்கு. தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்துக்கும் இல்லை. நெல்லை மாவட்டத்துக்காரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நேரில் கூட ஜலீல் ஹசரத்தில் சொன்னேன், குமரி எப்போதும் குனிந்து நிற்பார். இப்போது தமிழ்நாட்டில் குமரி நிமிர்ந்து நிற்கிறார். ஏறெடுத்து பார்க்கிறார், நாங்கள் யார் தெரியுமா என்று இத்தகைய மகத்தான விருது வழங்கி இந்த மிக சிறப்பான ஒரு தலைமையம் திறந்த குமரி மாவட்ட ஜமாஅத்துலமா சபையினுடைய பணி தொடங்கட்டும், துலங்கட்டும். அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய அருள் பெற்ற நாதாக்கள், பத்ரு சஹாபாக்கள் மற்றும் வலிமார்கள் குத்துபுல் அக்தாப் ரலியல்லாஹுடைய துவா பெற்றால் துலங்கட்டும், இந்த பணி தொடரட்டும் ஹத்தல் கியாமா என குறிப்பிட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்.
தொடர்ந்து ஏற்புரை வழங்குவதற்காக.